இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் மேச ராசி பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஒரு நூற்றி நாற்பது நாட்களுக்கு ஒரு நான்கு மாதம் கும்ப ராசியில் மூன்று நட்சத்திர பாகை பின்னோக்கி கடக்கப் போகிறார். அதாவது குருபகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம், சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை பின்னோக்கி வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். ராசி கட்டத்தில் கும்பராசியில், நவாம்ச கட்டத்தில் ரிஷபத்திலிருந்து மேசம் மீன வரை வந்துட்டு முன்னோக்கி செல்வார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இந்த சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் மேச ராசி பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். பரணி நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரம். செவ்வாய் பகவானுடைய ஆட்சி வீட்டில் இரண்டாவது நட்சத்திரமாக முழு நான்கு பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. சுக்கிர பகவானுடைய முதல் நட்சத்திரம் உக்கிரத்தன்மை உடையது, மனுஷ கணம் கொண்டது. பரணி நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை துர்க்கை. பரணி நட்சத்திரத்தினுடைய விலங்கு வந்து ஆண் யானை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினரும் வச்சிர தேக நடுத்தர மற்றவர்களை கவரும் உடல் அமைப்பு தோற்றம் கொண்டவர்கள். அதிதேவதை துர்க்கை காளியாக வரும்போது தாய் தந்தை பெண்கள் பாதுகாவலனாக இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பிறவி வந்து ஏழ்மையாக இருந்தாலும் பின் வாழ்வில் வசதி வாய்ப்பு பெறக்கூடியவர்கள். பரணியில் பிறந்தால் தரணி ஆளலாம் என்று ஜோதிட சாஸ்திர விதிகள் சொல்கிறது. பரணி நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய முதல் நட்சத்திரமாக இருக்கும்போது, செவ்வாய் பகவானுடைய வீட்டில் இந்த நட்சத்திரம் இருக்கும்போது, உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் சுக வாழ்வும் சொகுசு வாழ்வும் உண்டு. காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. நல்ல வசதி வாய்ப்புகள், பெருமணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் உண்டு.
சுக்கிர பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் கெட்டு விட்டார் என்றால், அதாவது நேசமோ அஸ்தங்கமோ வக்கரமோ பாவிகளுடன் சேர்ந்து கெட்டு விட்டார் என்றால் உங்களுடைய மனம் எண்ணம் முதல் உடல் வரை எல்லாமே வந்து தலைகீழாக மாறிவிடும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதிலும் வந்து சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள், சமய சந்தர்ப்பம் பார்த்து செயல்படக்கூடியவர்கள். செவ்வாயினுடைய வீடாக இருக்கும்போது கொஞ்சம் முன்கோபம், ஆத்திர அவசரமும் பரணி நட்சத்திரக்காரர்களிடம் உண்டு. பரணி நட்சத்திரம் சந்திர பகவானுடைய கர்ம சாபம் பெற்றதால் பெண்கள் சாபத்திற்கு ஆளாகாமல், பெண்கள் கோபத்திற்கு ஆளாகாமல், பெண்கள் கண்ணீருக்கு ஆளாகாமல் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினரும் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா அதுவே உங்களுக்கு திருமண தடை, புத்திர தடை, வருமான தடை இப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே தடை தடையாக வரும். உங்கள் பெற்றோர்களோ, அத்தை, உங்கள் அக்கா, உங்கள் தங்கை, உங்கள் மனைவி அல்லது உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பெண்களோ அவர்களிடம் அவர்கள் கண்ணீருக்கு, அவர்கள் சாபத்திற்கு பரணி நட்சத்திரக்காரர்கள் ஆளாகக்கூடாது. பரணி நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய முதல் நட்சத்திரமாக இருக்கும்போது காதல், காமம், கலை, சினிமாத்துறை, நடிகர் நடிகைகள், ஆடம்பர வாழ்க்கை இவர்களுக்கு உண்டு. எப்போதும் வந்து சாப்பாட்டிற்கு பஞ்சம் இருக்காது. தான தர்மம் செய்யும் அளவிற்கு பண வரத்து பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் பார்க்கும்போது சனி பகவான் வந்து பின்னோக்கி தொழிற்ஸ்தானத்திற்கு செல்வது போல் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு கடந்த நான்கு ஆண்டு காலமாக உங்களுக்கு வந்து ராகு கேது நிலையும் சரியில்லை, குரு பகவானுடைய சஞ்சார நிலைகளும் சரியில்லை, சனி பகவானுடைய நிலையும் சரியில்லை. ஏன்னா பத்திலே சனி அமர்ந்து தொழில் ஜீவன கர்மா பலனை கொடுத்து விட்டார். பெரியப்பா பெரியம்மா குடும்பத்தில் பெரியோர்கள் இறந்து அவர்களுக்கு கர்ம காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்பட்டிருந்திருக்கும். உபஜயஸ்தானமான பதினோராவது வீட்டிலே சனி பகவான் வக்கரமடையும் போது குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை உங்களுக்கு வந்து உபஜயஸ்தானத்திலே சனி பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். கோச்சாரத்திலே மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது மட்டும்தான் ஒரு மனிதன் வந்து பூமி, மனை, நிலம், வீடு, வண்டி, வாகனம் தன்னுடைய தேவைக்கு மீறி பணம் சம்பாதிக்க முடியும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும்.
சனி பகவான் வந்து சங்கடங்களை குறைப்பார். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிடத்தில் பழமொழி உண்டு. சனி கொடுக்க ஆரம்பித்து விட்டார் என்றால் மற்ற கிரகங்கள் தடுக்காது. சனி கெடுக்க ஆரம்பித்து விட்டார் என்றாலும் மற்ற கிரகங்கள் தடுக்காது. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு உங்கள் நட்சத்திர அதிபதி சுக்கிர பகவானுக்கு சனி பகவான் வந்து நட்பு. பரணி நட்சத்திரத்தில் சனி பகவான் வந்து நேசம் அடைகிறார். குரு பகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் வந்து பின்னோக்கி சஞ்சாரம் செய்யும்போது பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இரண்டாவது நட்சத்திரத்திலே குரு பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். பணத்திற்கு உண்டான வழிவகை நீங்கள் தேடிக்கொள்ளலாம். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேச ராசிக்கு தொழிற்ஸ்தானாதிபதியே சனி பகவான் தான். சனி பகவான் தொழிற்ஸ்தானாதிபதியாக இருக்கும்போது நீங்கள் வந்து உழைக்காமல் சேரில் உக்காந்துக்கிட்டு மற்றவரிடம் வேலை வாங்கினா போதும் அப்படின்னு இருந்தால் உங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் நூறு ஏக்கர் நூற்றம்பது ஏக்கர் பெரிய கோடீஸ்வரனாக இருந்தார்களா கூட அதையெல்லாம் நீங்கள் கரைத்து விடுவீர்கள். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு தொழிற்ஸ்தானாதிபதியே சனி பகவானாக இருக்கும்போது நீங்கள் எந்தளவு வியர்வை சிந்தி கஷ்டப்பட்டு கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றம் இருக்கும். கஷ்டப்படாமல் வியர்வை சிந்தாமல் கட்டுக்கட்டாக கையில் பணம் எண்டணும் அப்படின்னு நினைத்தா சனி பகவான் வந்து சங்கடங்களை குறைக்காமல் கொடுத்து கொண்டே இருப்பார். சனி பகவான் மனம் இறங்கி ஒருவருக்கு முன்னேற்றத்தை கொடுக்கிறார் என்றால் கோச்சாரத்திலே மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் வரும்போது மட்டும்தான். மேச ராசி பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பதினோராவது வீட்டிலே சனி பகவான் இருக்கும்போது அவர் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு சங்கடங்கள் தீரும். குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் எவ்வளவு குறை இருந்தாலும் அதெல்லாம் குறையும். பணப்பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். திருமண வயதில் உள்ளவர்கள் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. படித்து கொண்டிருப்பவர்கள், அரசு வேலைக்கு தேர்வு எழுதக்கூடியவர்கள் இந்த நூற்றி நாற்பது நாட்களை பயன்படுத்தி கொள்ளலாம். தேர்வில் வெற்றி பெறலாம். உயர்கல்வி படிக்கலாம். எந்த தடையும் இருக்காது. உபஜயஸ்தானத்திலே குருபகவான் நட்சத்திரத்திலே சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்யும்போது பூமி, மனை, வீடு, சொத்து பத்து மூலம் உங்களுக்கு லாபங்கள் உண்டு. கடந்த இரண்டு ஆண்டு காலமாக பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு விரய குருவும் ஜென்ம குருவும் பணத்தட்டுப்பாடை ஏற்படுத்தியிருப்பார்கள். பெயர் மதிப்பு மரியாதை கற்றிருந்திருக்கும். இந்த சனி வக்கர காலம் உங்களுக்கு வந்து ஒரு ஆதாயமான காலம் என்று சொல்லலாம். விரயங்கள் குறைத்து பண சேமிப்புகளை அதிகரித்து கொள்ளலாம். உங்களுடைய அபிலாசைகள் அனைத்தும் நிறைவேறும்.
பதினோராம் இடம் என்றாலே வெற்றி ஸ்தானம், லாபஸ்தானம், பணபரஸ்தானம். ஒரு மனிதன் வந்து எந்த அளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்களோ, நல்ல வேலை நல்ல தொழில், எந்த அளவு உழைப்பு இருக்குதோ அந்த அளவு தான் பணம் சம்பாதிக்க முடியும். பரணி நட்சத்திரக்காரர்கள் இதை வந்து ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பதினோராவது வீட்டிலே சனி பகவான் பின்னோக்கி சஞ்சாரம் செய்யும்போது கடந்த நான்கு வருட பிரச்சனையை இந்த நூற்றி நாற்பது நாட்கள் சரி செய்து கொள்ளலாம். ஏன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த நூற்றி நாற்பது நாட்கள் கும்பராசியிலே சனி பகவான் வந்து வக்கரகதியில் இருப்பார். அவர் பற்றி அடுத்த வருடம் மீனராசிக்கு உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனியாக சனி பகவான் வந்து விடுவார். புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி வரை குரு பகவான் நட்சத்திரத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யலாம். வெளிநாடு பயணம், ஏற்றுமதி இறக்குமதி, புதிய தொழில், புதிய பிஸ்னஸ்ஸு, புதிய வியாபாரம் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கை கொடுக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசு வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் வேலையாக இருந்தாலும் சரி, உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷனம் எதிர்பார்க்கலாம். புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ராகு பகவானுடைய சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். மேச ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் சனி ராகு நட்சத்திர பரிவர்த்தனை யோகம். புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி குரு பகவான் வந்து வக்கரகதியில் மேச ராசிக்கு வரப்போகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அபிலாசைகளை கூடுதலாக கொடுக்கும். தவறான கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாமல் பரணி நட்சத்திரக்காரர்கள் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்து கொள்வது நல்லது. உபஜயஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது இந்த நூற்றி நாற்பது நாட்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள் வேலை, தொழில், வருமானத்திற்குண்டான வழிவகை உண்டு, தன லாபம் உண்டு, பூமி, மனை, நிலம், சொத்துக்கள் வழியில் ஆதாயம் உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், இரும்பு தொழில் செய்யக்கூடியவர்கள், சுய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வருமானங்கள் பெறக்கூடிய, லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.